இந்த காவி கொடிக்கு நீங்க இந்த தேசிய கொடிக்கு எல்லாம் எழுந்து சல்யூட் அடிக்கணும் என்று சொன்னா அத்தனை பேர் எழுந்து நின்று மரியாதை கொடுக்கிறார்கள். இது நடந்தது. செவ்வக வடிவிலான ஒரு காவி கொடி தான் இந்த நாட்டினுடைய தேசிய கொடியாக இருக்க முடியும். காவி என்பது இந்த நாட்டினுடைய பாரம்பரியத்தின் ஒரு கலராக, ஒரு சின்னமாக, அடையாளமாக எப்பொழுதுமே இருந்து வந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. கோட்டை கொத்தளங்களில் காவி கொடி பறக்கும். அப்ப இந்த நாடு முழுக்க வீரத்தின் அடையாளமாக, தியாகத்தின் அடையாளமாக காவி கொடி இருந்திருக்கிறது.
எதிர்வினை நிகழ்ச்சியில் Shree TV நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று நம் அரங்கத்தில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த சமூக செயற்பாட்டாளரும் அரசியல் விமர்சகருமான திரு ராம வெங்கடாத்திரி அவர்களை Shree TV நேயர்கள் சார்பாக வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துருச்சு. ஏப்ரல் 19 தேர்தல். இனிமேல் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ஒரு மாத காலம் தேசத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்திற்கு உங்களால் முடிந்த சேவையை நீங்கள் ஆற்ற போறீங்க. ரொம்ப பிஸியாக இருக்க போறீங்க. இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் சார், இந்த எதிர்வினை அப்படிங்கக்கூடியதை. சில தினங்களுக்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சி சத்தியம் தொலைக்காட்சியில் வந்து ஒரு பேட்டி ரிலீஸ் ஆயிருக்கு நேர்காணலில். அதில் வந்து ஊடகவியலாளர் முக்தார் அகமது வந்து வழக்கமாக அவருடைய நிகழ்ச்சியெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். விருந்தினர்களை அழைத்து கேள்விகள் கேட்பதும் அவர்களிடமிருந்து கிடுக்கிப்பிடியான பதில்களை வாங்குவதும்ங்கிறது தொடர்ந்து நடைபெற்று இருக்கிறது. சில சமயங்களில் அவர் என்ன பண்றாருன்னா எல்லை மீறி விடுகிறார். தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்குவது மட்டுமில்லாமல் எதிராளியை வந்து எள்ளி நகையாடுதல், முட்டாளாக நினைத்து இவருக்கு தோன்றதையெல்லாம் கேட்டுறது, இது போன்ற விளையாட்டுகளில் அவர் வந்து குறிப்பிட்டு அந்த பாஜகவில் இருந்து வரக்கூடிய விருந்தினர்களை அட்டாக் பண்றது மாதிரி தான் அவருடைய கேள்வியே இருக்கிறது. ஒரு 20 நிமிஷம் அந்த நேர்காணல் நடக்கிறது. அதில் மற்ற பகுதிகளை நம்ம தவிர்த்திடலாம். அது வந்து பொதுவாக இருக்கக்கூடிய உரையாடல். அது கட்சி தொடர்பாக நீங்கள் ஏன் கட்சியில் இணைந்தீர்கள், எந்த சித்தாந்தம் உங்களை ஈர்த்தது அப்படின்லாம் அவர் கேட்கிறாரு. அதுக்குள்ள நம்ம போக விரும்பலை. ஆனால் அதில் கேட்கக்கூடிய மெயினாக அதில் வந்து சில சர்ச்சைக்குரிய விஷயத்தை கேட்கிறாரு. அதுதான் நம்மளை வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து உங்களிடம் நேர்காணல் கேட்கக்கூடியதாக இது அமைய வந்திருக்கு இந்த இது. அதில் அவர் சொல்றாரு, பாரத மாதாவை மற்ற மதத்தினவர்கள் ஏன் வணங்க வேண்டும்? பாரத மாதாவின் கையில் ஏன் இன்னும் காவி கொடி இருக்கிறது? அந்த கொடியை அகற்றிவிட்டு நீங்கள் தேசிய கொடியை ஏற்றுக்கொள்வீர்களா? இன்னும் 2-3 இருக்கு. முதல்ல நான் இதை கேட்டுறேன். காவி கொடி ஏன் இருக்கிறது? காவி கொடியை அகற்றிவிட்டு தேசிய கொடியை வைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
நிச்சயமா ஏத்துக்குவேன்.
என்ன சார் இப்படி பதில முடிச்சிட்டீங்க? இன்டர்வியூ முடிஞ்சா அப்போ?
இல்லை, தாராளமாக ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்கிறேன்.
ஓ, காவிக்கொடியை அகற்றிவிட்டு தேசிய கொடியை வைத்துக் கொண்டால் நீங்கள் பாரத மாதாவை ஏற்றுக்கொள்வதற்கு ரெடியா இருக்கீங்க.
ஏற்றுக்கொள்வேன். ஆமாம்.
எதனால சார்?
என்னை பொறுத்தவரை காவி கொடியும் தேசிய கொடியும் மூவர்ண கொடியும் இரண்டும் இரண்டு கண்களை போன்றதுதான். அப்போ நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்பீங்க நான் எதிர்பார்த்தேன். அப்போ பாரத மாதா படம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து காவி கொடி நீக்கிவிட்டு தேசிய மூவர்ண கொடி அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணலாமா என்று நீங்கள் கேட்டிருப்பீங்க.
ஆமா, அந்த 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 கேள்வி ஆட்டோமேட்டிக்கா வந்துடுது சார். நான் இப்ப கேட்டுறேன். ஆமா, எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ பாரத தேவியின் சிலை, பாரத மாதாவின் புகைப்படம் எங்கெங்கெல்லாம் வைத்து வழிபடுகிறார்களோ காவிக்கொடியை அகற்றிவிட்டு இந்திய தேசிய கொடியை அதில் வைத்து விடலாமா?
வந்தது இல்லையா? ஆமாம், கேட்டீங்க. ம் ம் அங்கே தான் இந்த பதில், நான் சொல்ல வேண்டிய பதில் இங்கே தான் வருகிறது. அதாவது இங்கே இடத்துல நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒரு கொடி என்பது எதை குறிப்பிடுன்னு சொன்னால், ஒரு it's not a piece of cloth. இப்போ கொடி காத்த குமரன் என்று கொடியை காப்பதற்காக தன்னை உயிரை விட்ட குமரன் என்று சொல்கிறோம். அப்போ it's a emotional feeling. ஒரு கட்சியுடைய கொடி, அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ இன்னைக்கு ஒரு கட்சியோ இல்லை ஒரு அமைப்போ ஏற்படும், முதல்ல கொடியை ஏற்படுத்துகிறார்கள். ஏன்னா it's a symbol, ஒரு அடையாளம். இப்போ வன்னியர்களுடைய கொடி இருக்கிறது, தீச்சட்டியே இருக்கு.
அது அவர்களுடைய அடையாளம்.
ஏன் வன்னியர் குலம் தோன்றியது தீச்சட்டியில்? அங்க வரலாறு அப்படி சொல்லுகிறது. வன்னியராஜன் என்பது சிவனுடைய மகன். சிவனுடைய மகன் வாதாபி என்ற அரக்கனை அழிப்பதற்காக சிவனுடைய மகனாக நெருப்புச் சட்டியிலே தோன்றுகிற வன்னியராஜன் தேவலோக இந்திரனுடைய மகளை மணர்ந்து 4 குழந்தைகள் பிறகு அதனுடைய பரம்பரையில் வந்து வன்னியர்கள். இது வன்னிய புராணம் சொல்லுகிறது. அப்ப அந்த அடையாளம் தான் அவங்களுக்கு வந்து உணர்வை கொடுக்கும். ஆகவே ஒரு கொடி என்பது அதனுடைய மரபு, பாரம்பரியம், வரலாறு, இதோடு தொடர்புடைய வரலாற்றினுடைய அடையாளமாக இருக்கக்கூடியதான் ஒரு கொடி. சரிங்களா? இப்ப அந்த காவி கொடிக்கு பின்னாடி போலாம். அது எப்படி காவி கொடி நம்முடைய அடையாளமா இருக்கிறது பின்னாடி போலாம். முதல்ல இந்த மூவர்ண கொடி எப்படி வந்து அதுக்கு ஒரு வரலாறு இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக
அந்த வரலாறு சொல்லட்டுமா?
தாராளமாக சுருக்கமாக சொல்லிடுங்க சார்.
சுருக்கமா சொல்றேன். 1900 நான் குறித்து வந்திருக்கிறேன் வருடங்களை. 1904ஆம் ஆண்டு சகோதரி நிவேதிதை, யாரு? விவேகானந்தருடைய சிஷ்யை. அவங்க தான் முதல் முதலாக நம்ம நாட்டுக்காக ஒரு தேசிய கொடி வேண்டும் என்று சொல்லி ஒரு தேசிய கொடியை வரையறுக்கிறார்கள். அந்த கொடியில் என்ன இருக்குன்னா, கீழே வந்து காவி, மேலே வந்து மஞ்சள் நிறம், அதில் வந்து இந்திரனுடைய வஜ்ராயுதம் இருக்கும். இதுதான் அந்த நாட்டினுடைய தேசிய கொடி என்று அவர்கள் ஒரு கொடியை வரைகிறார்கள். அதன் பிறகு 1907ஆம் ஆண்டு ஜெர்மனியில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாநாடு, சர்வதேச மாநாடு. அப்போ பிளேக் நோயால் பல பேர் பாதிக்கப்படுகிறார்கள், பட்டினி சாவு கோடிக்கணக்கில் நடக்கிறது நம்ம நாட்டில். இதை பற்றி பேசுவதற்காக சர்வதேச மாநாட்டிற்கு காமா அம்மையார் போறாங்க.
அப்போ ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய கொடியை ஏந்தி வரும்போது இவங்க ஒரு கொடியை நம்ம நாட்டுக்கு வேண்டும். அப்போ யூனியன் ஜாக் கொடியை கொண்டு போய் எங்கள் நாட்டு கொடியை வைக்க முடியுமா? அப்போ இதே காவி கொடியில அகல் விளக்கு ஏற்றப்பட்டு அதில் வந்து நடுவு வந்து வந்தே மாதரம் என்று ஹிந்தி தேவநாகரி லிபியில் எழுதப்பட்ட அந்த கொடியை இவங்க வந்து எங்கள் நாட்டுடைய கொடி என்று சொல்லி அந்த கொடியை அறிமுகம் செய்து, ஆமா, அந்த கொடியை வஜ்ராயுதம் உள்ளது நிவேதிதா சொன்னது.
அதாவது அந்த காவியும் மஞ்சளும் உள்ள கொடி, வஜ்ராயுதத்தோடு. ஓகே,
இது வந்து வந்தே மாதரம் என்று எழுதியிருக்கும், சுற்றில அகல் விளக்கு இருக்கும், வஜ்ராயுதம் இருக்காது. சிகப்பு நிறத்துல அகல் தீபம் அந்த மாதிரி விளக்கு மாதிரி இருக்கும் மேல்புறத்துல. அந்த கொடியை அறிமுகம் செய்து இதான் எங்க தேசியத்தினுடைய கொடி என்று சொல்லி, அது மட்டுமல்ல அவருடைய பெரிய ஒரு ஃபயரி ஸ்பீச், நெருப்பு அனல் கக்கும் போல பேச்சு பேசுறாங்க. இப்படிப்பட்ட மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கக்கூடிய பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை வேரோடு அகற்ற வேண்டும் என்று சொல்லி என்று சொன்ன அத்தனை பேர் எழுந்து நின்று மரியாதை கொடுக்கிறார்கள். இது நடந்தது. இப்படிதான் நம்முடைய கொடி உருவாகி கொண்டே வருகிறது. அதன் பிறகு பல பேர் இது நம்முடைய தேசத்தினுடைய கொடியாக இருக்கலாம் என்று பல பேர் பல சஜஷன் இப்படி வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப 1921ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி ஒவ்வொரு ஆண்டு ஒரு ஊர்ல மாநாடு போடுவாங்க. அப்ப அந்த மாநாட்டில் என்ன பண்றாங்க, நம்ம நாட்டுக்கு ஒரு தேசிய கொடி என்று ஒன்று உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அதுக்கான முயற்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி முதல் முதல்ல அப்பதான் பேசுறாங்க. பேசிக்கொண்டே இருக்கலாம், அதுக்குள்ள 10 வருஷம் ஓடி போயிடுது.
21லிருந்து 31க்கு வந்துடுறோம்.
10 வருஷம் ஓடி போயாச்சு. ஆனா எதுவும் ஒரு முடிவெட்டப்படவில்லை.
முடிவு எட்டவில்லை.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்றாங்க, இப்படி போய்கொண்டே இருக்கிறது. இரண்டாம் உலகப் போரில் வந்து ஒரு பெரிய தோல்வி பிரிட்டனுக்கு வருகிறது. பிரிட்டன் சாம்ராஜ்யம் வீழக்கூடிய சூழ்நிலை வருகிறது. 1931ஆம் ஆண்டு மவுண்ட் பேட்டன் அறிவிக்கிறார், உங்களுக்கு நாங்கள் வந்து சுதந்திரம் கொடுத்துட்டு எங்க நாட்டுக்கே நாங்கள் போறோம் மூட்டை கட்டிட்டு.
31லயே சொல்லிடுறாங்க.
31லயே சொல்லுகிறார். அது பேச்சுவார்த்தையாக வருகிறது. அப்ப நமக்கு சுதந்திரம் கொடுத்தால் என்ன கொடி இருக்க முடியும்? அப்ப உடனே காங்கிரஸ் கட்சி 1931ஆம் ஆண்டு கராச்சியில் நடக்கக்கூடிய மாநாடு, இப்ப பாகிஸ்தான்ல இருக்கு, அப்ப நம்ம நாட்டினுடைய பகுதியா இருந்தது. அந்த மாநாட்டில் பிளாக் கமிட்டி என்ற ஒரு கமிட்டி போடுகிறார்கள், தேசிய கொடி கமிட்டி. 7 பேர் கொண்ட அங்கத்தினர்கள். யார் யார் பேர் படிக்கணும் பாருங்க. Sardar Vallabhbhai Patel, Maulana Abul Kalam Azad, master Tara Singh, Jawaharlal Nehru, DB Kelkar, NS Haridkar, Pattabhi Sitaramayya. இவர்கள் 7 பேர் சேர்ந்த கொடி கமிட்டி ஏற்படுத்தி, இந்த கொடி கமிட்டி நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து பல்வேறு அறிஞர்கள், பெருமக்கள், ஹிஸ்டாரியன்ஸ், இந்த நாட்டு கலாச்சாரத்தை பாரம்பரியத்தை படித்தவர்கள் எல்லாட்டையும் போய், ஐயா இந்த நாட்டுடைய கொடி என்ன மாதிரி இருந்தா நீங்க நினைக்கிறீங்க என்று ஒரு பெரிய சர்வே மாதிரி எடுத்து அதனுடைய கடைசியாக கொண்டு வந்து கொடுக்கணும். இதுதான் கொடி கமிட்டியுடைய வேலை. நேரு இருக்கார், புரிஞ்சுக்கணும்,
மௌலானா அபுல் கலாம் ஆசாதும் இருக்கிறார்.
அவர் இருக்கிறார். அந்த கொடி கமிட்டி பரிந்துரை செய்தது என்னவென்றால், செவ்வக வடிவிலான ஒரு காவி கொடி தான் இந்த நாட்டினுடைய தேசிய கொடியாக இருக்க முடியும். ஃபர்ஸ்ட். செகண்டு, அதனுடைய செவ்வக வடிவத்தில் 2:3 ரேஷியோ இருக்கணும், அகலம் நீளத்துடைய பரப்பு. அப்புறம் மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, அப்போ வந்து காந்தி வந்து கைராட்டை மூலமாக, கைராட்டை என்பது வந்து சுதேசியை பிரதிபலிக்கிறது. ஆகவே இந்த கைராட்டை சின்னம் வந்து ஏதோ ஒரு மூலையில இருக்கணும். இப்போ இந்த கொடி கமிட்டியில் உள்ள 7 பேருக்கு மத்தியில் என்ன ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்ததுன்னா, கைராட்டை கலர் எந்த கலர்ல இருக்கணும், அதில் மட்டும்தான் கருத்து வேற்றுமை வந்ததே தவிர காவி நிறம் தான் இந்த நாட்டுடைய தேசிய கொடி என்பதில் யாரும் எந்த விதமான மாற்று கருத்தும் சொல்லவில்லை. இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்க, இவங்களுடைய கருத்து இல்லை, நாடு முழுக்க பல பேருடைய கருத்துக்களினுடைய தொகுப்பு இந்த 7 பேர் கொடுக்குறாங்க. இதே காங்கிரஸ் கமிட்டியினுடைய அந்த மாநாட்டில் தெரிவிக்கிறாங்க. ஆனால் நடந்தது வேற. அப்ப என்ன பண்றாரு காந்தியடிகள், எனக்கு நான் மகாத்மா காந்தி அவர் மேல மரியாதையெல்லாம் உண்டு, ஆனால் அவர் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழை என்னவென்று சொன்னால், முஸ்லிம்களை தாஜா செய்தால் மட்டும்தான் நமக்கு சுதந்திரம் கிடைக்கும் என்ற ஒரு தவறான முடிவுக்கு அவர் அப்பொழுதே வந்துட்டார். அதுதான் பிரிவினை ஏற்பட்டது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். நீட்சி தான் இன்றைக்கும் மதசார்பற்ற என்று பேசிக்கொண்டு, மதசார்பற்ற என்ன அர்த்தம்னா முஸ்லிம்களை தாஜா செய்யணும். அந்த தவறான ஒரு அரசியல் முன்னுதாரணத்தை அன்றைக்கே அவர் கையில் எடுத்துட்டார். அப்ப அவர் என்ன சொல்றார், இது வந்து இதெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய தீர்மானங்கள்ல நீங்க போய் எடுத்து படித்து பார்க்கலாம், இதெல்லாம் வரலாற்று உண்மைகள், நான் இட்டு கட்டின கதைகள் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, முஸ்லீம்கள் காவி வந்து ஏற்றுக்குவாங்களா, அவங்களுக்காக பச்சை கலர் ஒன்று ஒரு ஸ்டிப்பு சேர்த்துடலாமே. அப்ப காவி என்பது தேசியத்தின் அடையாளம் என்பது போய் காவி என்பது ஹிந்துக்களுடைய அடையாளம் என்று முதன் முதலாக சொல்லப்பட்டது காங்கிரஸ் மாநாட்டில். அப்ப அங்க ஒரு காங்கிரஸ் தலைவர், முக்கியமான தலைவர், அவர் பேர் வெங்கையா பிங்லே என்று பெயர். அவர் தான் இப்போ மூவர்ண கொடிக்கு முன்பு, அதுக்கு முன்பு இந்த மூவர்ண கொடியில அசோக சக்கரத்துக்கு பதிலாக நடுவில் வந்து ஒரு ராட்டை போட்டு, அதுதான் முதன் முதலாக ஏற்றப்பட்ட நம்முடைய தேசிய கொடியாக காங்கிரஸ் கமிட்டி இதை நிராகரித்து விட்டு அதை ஏற்றுக்கொண்ட கொடி. அதை டிசைன் பண்ணது வெங்கையா பிங்லே என்பவர். அவர் என்ன பண்றாரு, பச்சை வந்து முஸ்லிம்களை திருப்திப்படுத்த, இந்துக்களுக்காக காவி, வெள்ளை வந்து கிறிஸ்தவர்களுக்காக, நடுவில் வந்து இந்த ராட்டை சின்னம்.
காவி
இப்படி சொன்ன உடனேயே அங்கே உள்ள பஞ்சாப் சீக்கியர்களை எதிர்ப்பு குரல் தெரிவித்திருக்கிறார்கள். எப்படி நீங்க மத ரீதியான ஒரு விளக்கம் கொடுக்கலாம் தேசிய கொடிக்கு? அப்ப மாத்தி போடு டெபினிஷனை, மத ரீதியான விளக்கம் கிடையாது. காவி கொடி தியாகத்தையும் பச்சை கொடி, பச்சை நிறம் வந்து பசுமையையும், வெள்ளை நிறம் வந்து அமைதியே இல்லை வெள்ளை வெள்ளை உள்ள ஏதோ ஒன்றுக்காக சொல்லிக்குவாங்க, அவ்வளவுதானே.
பசுமையையும் அமைதியையும் ம்
அப்படி சொல்லி அதுக்கு புது விளக்கம் கொடுக்கப்பட்டது.
ம்
இதெல்லாம் வந்து ஆல் these are இந்த காங்கிரஸ் கட்சியுடைய எல்லா ரெசல்யூஷனும் முழுக்க நீங்கள் வரலாற்று ஆவணங்களாக பதியப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம்.
இதுதான் இந்த மூவர்ண கொடியின் வரலாறு.
நடந்தது வரலாற்று மூவர்ணக்குடியின் வரலாறு இதுதான். அதன் பிறகு சுதந்திரம் அடைந்த பிறகு 1947 பாபு ராஜேந்திர பிரசாத் தலைமையில் மீண்டும் ஒரு கமிட்டி, கொடி கமிட்டி ஏற்படுத்தப்படுகிறது. அந்த கொடி கமிட்டி தான் வந்து இப்போ உள்ள நம்ம இதே கொடி இருக்கலாம். அந்த காங்கிரஸ் கட்சி பரிந்துரை செய்த அந்த கொடியில அந்த ராட்டைக்கு பதிலாக அசோக சக்கரம் இருக்க வேண்டும் என்று மட்டும் தான் ஒரு எக்ஸ்ட்ரா பரிந்துரை. அப்படித்தான் நம்முடைய தேசிய கொடி என்று நாம் சொல்லக்கூடிய இந்த மூவர்ண கொடி பிறந்த வரலாறு இதுதான். இதுதான் இதனுடைய வரலாறு. இப்ப இந்த கொடி கமிட்டி வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க இல்லையா காவி கொடி என்று, அந்த காவி கொடிக்கு என்ன ஒரு வரலாறு,
ஏன் காவியை வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க சார்? காவிக்கு என்ன பின்புலம்?
அதுதான் நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கியத்துவம், அதுதான் நம்ம பார்க்கணும். நம்ம நாட்டினுடைய வரலாறை பற்றி நம்ம பார்க்கும்போது பாரதியார் ரொம்ப அழகாக சொல்லுவார், இந்த நாடு எப்போது தோன்றியது, தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு சூழ் கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று சொல்வார். அதாவது இந்த நாடு எப்போது தோன்றியது என்பது யாருக்குமே தெரியாது. இப்ப நம்ம நாட்டை அடிமையாக ஆண்ட வெள்ளைக்காரன் அவன் தங்களுக்குள்ளார பேசிக்கொள்ள இங்கிலீஷ் என்ற அந்த மொழி பிறப்பதற்கு முன்பாகவே எல்லாம் மௌன மொழியில பேசிட்டு இருக்கான். ஆ ஊ ஈ கத்தி கொண்டிருந்த காலத்திலே இங்கே பெரிய பெரிய இலக்கியங்கள் நம்ம நாட்டிலே தோன்றியிருந்தன. அப்ப வெள்ளைக்காரன் முன்னாலே நம்ம நாடு தோன்றியாச்சு. இன்னும் வேற யாரை வேணா சொல்லுங்க, ரஷ்யாவோ ஜப்பானோ, இந்த உலகத்தில் எந்த ஒரு நாடும் தோன்றுவதற்கு முன்பாகவே அதற்கு முன்பாக தோன்றிய நாடு என்று பிறந்த இந்த நாடு என்பதே தெரியாது. அப்படிப்பட்ட இயல்பினை கொண்ட எங்க பாரத தாய் என்று பாடுகிறார். அப்ப அவ்வளவு நீண்ட பாரம்பரியம் உள்ள நாட்டுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும் இல்லையா? இப்ப இந்த கொடி கமிட்டியில இருக்கவங்க எல்லாருமே நாடு முழுக்க பல பேர் போய் கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன கருத்தின் பிரதிபலிப்பு தான் காவி கொடி என்பது. அப்ப காவி என்பது இந்த நாட்டினுடைய பாரம்பரியத்தின் ஒரு கலராக, ஒரு சின்னமாக, அடையாளமாக எப்பொழுதுமே இருந்து வந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. உதாரணத்துக்கு நீங்க சொன்னோம்னா, நீங்க பகவத்கீதை, இந்த கீதை உபதேசம் பண்ணக்கூடிய படம் எங்கே வேணா போய் பாருங்க. பகவத்கீதை என்பது நம்ம வந்து மித்தாலஜி என்ற வெள்ளக்காரன் சொல்லிட்டோம், நாமளும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆஸ் பர் இந்த விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறதுனா கிட்டத்தட்ட 5500 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நாட்டிலே நடந்ததுதான் மகாபாரதம் என்பது. அப்ப மகாபாரத யுத்தம் என்பது நடந்திருக்கிறது. அப்ப 5500 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற மகாபாரத போரிலே அர்ஜுனனுடைய கொடியின் மீது பறந்தது காவி கொடி.
காவிக்கொடி.
அந்த காவி கொடியிலே அனுமன் சின்னம் இருந்திருக்கும். இப்ப நம்ம நாட்டினுடைய குப்தர்கள் ஆட்சிக்கான பொற்காலம் என்று நான் படித்தேன். இப்பெல்லாம் படிக்கிற வேற மாதிரி படிக்கிறாங்க, அக்பர் காலம் தான் பொற்காலம் படிக்கிறாங்கன்னா இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தெல்லாம் மாற்றிருக்காங்க. அப்படிப்பட்ட சந்திரகுப்த விக்ரமாதித்தனுடைய கொடி வந்து பன்றி கொடியாக இருந்திருக்கிறது. காவி கொடி பன்றி இலக்கினம் லட்சணை மாறும்.
லட்சணை,
சேர சோழ பாண்டியர்களுடைய கொடி காவி கொடியாக இருந்திருக்கிறது. அதிலே சின்னங்கள் மாறும், மீனா இருக்கும், புலி இருக்கலாம், இப்படிதான் இருக்கும்.
மீன், புலி,
பல்லவர்களுடைய கொடி, சிவாஜியுடைய கொடி காவி கொடி, மராத்திய பேரரசின் கொடி காவி கொடி. நீங்க பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய வரலாறு முழுக்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த மன்னருடைய கொடியை பார்த்தால் காவி இல்ல கேசரி என்று சொல்வார்கள், ஆரஞ்சு கலர் அல்லது வந்து மஞ்சள் கலர் அல்லது ரெண்டு கலந்த கலர். இந்த தேசியத்தினுடைய அடையாளமாக இந்த கலர் இருந்திருக்கிறது. கோயில கூட அந்த கொடி தான் ஏற்றுவாங்க நீங்க பார்த்த பல கோயில்கள்ல. இது நம்முடைய அடையாளம். இந்த காவி கொடியை பற்றி மறைந்த வீரத்துறை ராமகோபாலன் ஒரு பாட்டு எழுதியிருக்கார். ரொம்ப அழகான பாட்டு, ரொம்ப பிடிக்கும். ஒரு வரி மட்டும் சொல்றேன், ரெண்டு வரி.
ரெண்டு வரி பாடிடுங்க சார்.
கோட்டை கொத்தளம் கோயில் தோறும் மேவி பறந்தே ஆட்சி புரிந்தாய். கோயிலே காவிக்கொடி பறக்கும்,
கொத்தளம்.
கோட்டை கொத்தளங்களில் காவிக்கொடி பறக்கும். அப்ப இந்த நாடு முழுக்க வீரத்தின் அடையாளமாக, தியாகத்தின் அடையாளமாக காவிக்கொடி இருந்திருக்கிறது,
ஸோ அந்த காவிதான் பாரத தாயின் கையில் இருக்கிறது.
கையில் இருக்கிறது. இதுதான் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது. அதாவது காவி என்பது இப்ப ஒவ்வொரு கலருக்கும் ஒரு சிம்பல் இருக்கு இல்லையா? இப்ப ரெட்டை பார்த்தோன்னா அலர்ட்னு சொல்றாங்க இல்லையா? அதே போல இந்த காவி என்பது அருணோதயம் என்று அதுக்கு ஒரு பெயர் உண்டு. ஏன்னா சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்திலே கீழ்வானத்திலே இருக்கக்கூடிய கலர் காவி. தன்னை இந்த உலகத்துக்காக கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய சூரியன் காலையிலே உதிக்கும் போது அந்த நேரத்தில் இருக்கிறான். ஆகவே காவி என்பது தன்னை மற்றவர்களுக்காக கொடுக்கக்கூடிய, தியாகம் செய்யக்கூடியவர்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கலர். நீங்க இன்னைக்கு கூட போனீங்கன்னா ஏதாவது காவி கட்டி ஒரு சாமியார் இருந்தால் காலில் வந்து வணங்குவாங்க. காவி கொடிக்கு, காவி நிறத்துக்கு இந்த நாடு கொடுக்கக்கூடிய மரியாதை அது. ஆகவே காவி என்பது இந்த பண்பாட்டின் அடையாளம். இதை நான் தெரிந்து கொள்ள வேண்டியது, முக்கியமாக சொல்ல வேண்டியதுதான். அதனால இதை வந்து நம்ம தேவையில்லாம போய் நம்ம குழப்பிட்டு இருக்கார். காவி என்பது ஹிந்து மதத்து அப்படிலாம் குழப்பிக்க வேண்டியது. இந்த பண்பாட்டு, இந்த பாரம்பரியத்தின் அடையாளமாக காவி நிறம் என்பது இருக்கிறது. அதனால பாரத தாயினுடைய கையிலே காவி கொடி இருக்கிறது. இது ஒன்று. இப்ப இன்னொன்று நீங்க பார்க்கணும், பாரத தாய் என்பதை பற்றி பார்க்கணும். பாரத தாய் என்கிற கான்செப்ட் எப்போ வருகிறது?
சுதந்திரத்தின் போது, இந்திய சுதந்திரத்தின் போது
சுதந்திரத்தின் போது பங்கிம் சந்திர சாட்டர்ஜி எழுதுகிறார் வந்தே மாதரம் என்கின்ற ஒரு நாவல்ல ஒரு பாட்டு வருகிறது. வந்தே மாதரம் என்கிற பாடல் வருகிறது. அந்த பாடல் வரக்கூடிய அந்த வந்தே மாதரம் என்கிற வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை நாடு முழுக்க தீப்பொறி போல் எல்லோருக்கும் வந்து பற்றி பரவுகிறது. அதாவது நீங்க அந்த வார்த்தை எப்படி இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும்னா, இப்போ வந்து உங்க கையில காலில் வந்து ஒரு கரண்ட் ஒயர் ஷாக் ஆகிற மாதிரி அந்த கனெக்ஷன் கொடுத்துட்டு சுவிட்சை ஒரு முறை போட்டு ஆன் பண்ணிட்டு எடுத்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு?
எலக்ட்ரிஃபை தான், ஃபுல் பாடி எலக்ட்ரிஃபைடு ஆகும்.
ஜெர்க் ஆகும்ல. அப்படிப்பட்ட ஒரு வீர உணர்ச்சியை ஒவ்வொரு இளைஞனுக்கும் அந்த ஒரு வார்த்தை ஒற்றை சொல் ஏற்படுத்தி இருக்கிறது. அப்ப அது புதுசாக இன்வென்டட் வேர்டா?
இந்த நாட்டையே பாரத தாய் என்று சொல்லக்கூடிய, அழைக்கக்கூடிய, நினைக்கக்கூடிய, உணர்வாக உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய பழக்கம் ஆதி ஆதி காலம் இந்த நாட்டில் இருந்திருக்கு. நீங்க பாருங்க, ராமாயணத்துல லக்ஷ்மணன் வந்து லங்கையை விட்டு போகும்போது இங்க லங்கையை வந்து ஸ்வர்ணமயி லங்கா என்று சொல்கிறான். வால்மீகி ராமாயணத்தில் வரக்கூடிய அபி ஸ்வர்ணமயி லங்கா. அப்போ வந்து இந்த இங்கே இருந்துடலாமா அப்படின்னு லக்ஷ்மணன் கேட்கறான். அப்ப ராமர் சொல்றாரு, அபி ஸ்வர்ணமயி லங்கா நமே லக்ஷ்மண ரோச்சதி ஜனனி ஜென்ம பூமிச்ச ஸ்வர்காதவி கரியசி. என்ன சொல்றாருன்னா, இதான் பாரதியார் அப்படியே தமிழ் அழகா சொல்லியிருக்கார், பெற்ற தாயும் பிறந்த நன்னாடும் நற்றவ வாணினும் நன்னி சிறந்த.
பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும்.
அதை அப்ப சொல்லும்போது சொல்றார், ஜனனி என்றால் நீங்க சம்ஸ்கிருதம் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெற்ற தாய். அப்ப இந்த நாட்டை தாய் என்று சொல்லக்கூடிய மரபு வால்மீகி ராமாயணம் காலம் தொட்டு இருக்கிறது. நம்ம நாட்டை வந்து பாரத தாய் என்று சொல்லக்கூடிய புராணங்களை, இதிகாசங்கள் எல்லாத்தையும் பாரத தாய் என்று தான் வருகிறது.
சரி, நீங்க அதை சொல்றீங்க.
பாதஸ்பர்ஷம் சமஸ்வமி விஷ்ணுபத்னி நமஸ்துபம் என்று வருகிறது. அதனுடைய அந்த அந்த புராணங்களில் வரக்கூடிய அதே வார்த்தைகளை எடுத்து அப்படியே அழகாக தமிழ் படுத்தி ஒரு தமிழ் பாட்டு பாடியிருக்கார். என்னன்னா, நீராரும் கடல் உடுத்த நில மடந்தைக்கு எழிலுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டம் இதில். நம்ம நாட்டினுடைய வேதங்களிலே புராணங்களிலே இந்த நாட்டை பற்றி என்ன வர்ணனை சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த சம்ஸ்கிருத பாடலை அப்படியே தமிழாக்க பண்ணி தான் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டிருக்கிறது. ஆகவே பாரத தாய் என்பது அன்று தொட்டு இன்று வரை இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட்.
ஆனா முக்தார் அகமதை சொல்லும் போது bharat mata ki jay, பாரத அன்னைன்னு நாங்க எதுக்கு சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதுதான்.
நீங்க அதுக்காக என்ன பண்ணணும்னா, உங்களுடைய பாரத தாய்க்கு கழுத்துல ஒரு சிலுவையை போட்டுருங்க, மற்ற மத அடையாளங்களையும் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா மற்ற மதத்தை சேர்ந்தவர்களும் பாரத அன்னை வாழ்க, பாரத் மாதா கி ஜேன்னு சரளமா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்றாரு சார்.
இல்லை, இப்போ இதில் நான் ரெண்டு விஷயம் சொல்ல நினைக்கிறேன். ஒன்று, அந்த பாரதியார் பாட்டுக்கே போகிறேன், அப்புறம் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலுக்கு ரெண்டுமே நான் சொல்ல நினைக்கிறேன். இப்போ பாரதியார் பாட்டில் என்ன பார்த்தோம்னா, இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று ஒரு பாடுகிறார். அதாவது எப்ப இந்த பாரத தாய் பிறந்தாலும் யாருக்குமே தெரியாது. இதுதான் பாரதியார் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்னா, 1947 நம்முடைய நாடு சுதந்திரம் பெற்று இப்ப இருக்கிற இந்தியா that is Bharat என்கின்ற இந்த ஆட்சி வருகிறது இல்லைங்களா? அப்ப 1947க்கு முன்பு பாரதம் இருந்ததா?
இந்த தேசம் இருந்தது காலம் காலமாக அந்த தேசம் இருந்துகிட்டு தான் இருக்கு.
அப்ப பாரதம் என்ற தேசம் இருந்த காரணத்தால் தான் பாரத தேசம் என்று பெயர் சொல்வார் மிடி பயம் கொள்வார் என்று பாரதியார் பாடுகிறார். அப்ப 47க்கு முன்பு என்ன ஆட்சி இருந்தது? பிரிட்டிஷ் ஆட்சி இருந்தது.
ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ் ஆட்சி,
பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முன்பு என்ன ஆட்சி இருந்தது?
முகலாயர்கள் ஆட்சி இருந்தது.
முகலாயர் ஆட்சி இருந்தது. அப்ப இதை நம்ம தெளிவா பார்க்கணும். கவர்மெண்ட் என்பது ஆட்சி, தேசியம் என்பது முகலாயர் ஆட்சி காலத்திலும் பாரத தேசம் இருந்தது. பாரத தேசத்தை அடிமை செய்தது முகலாயர் ஆட்சி, பாரத தேசத்தை அடிமை செய்தது பிரிட்டிஷ் ஆட்சி. இப்போது சுதந்திர பாரதத்துல பாரத தேசம் சுதந்திர பாரதமாக இருக்கிறது. அப்ப இது சம்ஸ்கிருதத்திலே ஹிந்தியில தெளிவா ரெண்டு வார்த்தையில் இருக்கிறது. அந்த ராஷ்டிரம் என்று சொல்வார்கள், தேசியம் என்பது ராஷ்டிரம் என்று குறிப்பிடுவார்கள். கவர்மெண்ட் ஆட்சி என்பதற்கு ராஜ்யம் என்று சொல்வார்கள். ராஜ்யங்கள் மாறிக்கொண்டு இன்னும் ஒரு 500 வருஷம் கழிச்சு வேற ராஜ்யம் வரும், வேற அரசாங்கங்கள் வரும், மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் எத்தனை ஆண்டு ஆனாலும் தேசியம் மாறாது. ஆகவே இந்த அறுபடாத பிரம்மாண்டமான ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியத்தின் அடையாளமாக காவி இருக்கிறது. காவிக்கொடி என்பது தேசியத்தின், ராஷ்டிரத்தின் அறுபடாத பாரம்பரியத்தின் சின்னம், கொடி, அடையாளம். இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்ப நம்ம தேசிய கொடி என்று மூவர்ண கொடி சொல்கிறோம், அதையும் நாம் மதிப்போம். அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். இப்ப நீங்க கேட்ட இன்னொரு கேள்வி, நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலுக்கு இப்ப நான் வரேன். இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எதுக்கு வந்து பாரத மாதாக்கு ஜெய் சொல்லணும், நாங்க எதுக்கு காவிய?
சிலுவை போட்டுருங்க, பாரத அன்னைக்கு சிலுவையை போட்டிருங்க, மற்ற செக்குலர் அடையாளங்களை கொடுத்துருங்க, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக பாரதி அன்னையை மாத்திடுங்கன்னு சொல்றாரு
ஆமா, இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இவர் பேர் என்ன சொன்னீங்க?
முக்தர் அகமது.
முக்தர் அகமது வந்து முஸ்லீம். முக்தர் அகமது முஸ்லீமா இருக்கிற காரணத்தினால அவர் அவுரங்கசீப் வாரிசா? இல்ல. அவுரங்கசீப்போ, அக்பரோ, ஜஹாங்கீரோ, ஷாஜகானோ, ஹுமாயூனோ இவங்க யாருடைய வாரிசு அவர் இல்லை. அவருடைய தாத்தா இதே எங்க நாட்டில் பிறந்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராமன், கண்ணன், இப்படி எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள். அவருடைய வாரிசாகத்தான் அவருடைய தாத்தாவும் இருந்திருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்துக்காக மதம் மாறி இருக்கிறார். அவருடைய தாத்தா ஏதோ ஒரு காலத்துல மதம் மாறி இருக்கிறார் என்ற காரணத்துக்காக அதற்கு முன்பு இருந்த ஆன்செஸ்டர்ஸ், அவருடைய முன்னோர்களை மாற்ற முடியுமா? முடியாது. இப்ப ராபர்ட் கிளைவ் நம்ம நாட்டுடைய வந்தேரி, படையெடுத்து வந்தவன் இல்லையா? அப்ப ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் நாட்டினுடைய அடையாளம். ஆனால் ராபர்ட் கிளைவ் அடையாளம் இல்லையே, சரிதானே? வீர சிவாஜி நாட்டுடைய அடையாளம், விக்ரமாதித்யன் நாட்டுடைய அடையாளம், பாபர முகலாய மன்னர்களும் நாட்டு அடையாளம் கிடையாது. அவர்கள் வந்தேரிகள், படையெடுப்பாளர்கள். அவர்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக நான் வந்து அவங்களோட அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாது. அடையாளம் என்பது வேற, என்னுடைய முன்னோர்கள் என்பது வேற, மதம் என்பது வேற. இதை பிரித்து பார்க்கக்கூடிய பக்குவம், தெளிவு வேணும். ரெண்டு வேற வேற. தெளிவா அதை பத்தி நம்ம இந்தோனேஷியா சேர்ந்த முஸ்லீம்கள், முஸ்லீம் நாடு, ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, என்னுடைய முன்னோர்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியாது. இந்தோனேஷியாவுடைய ஏர்லைன்ஸ் பேர் கருடா ஏர்லைன்ஸ். இதை பற்றி அந்த பிரதம மந்திரியை கேட்கறாங்க, சொல்றாங்க, we have changed our religion but not our ancestors. அவர் சொன்ன வார்த்தை சுக்கர்னோ என்று பெயர். அவர் பேரும் கேட்டாங்க, நீ சுக்கர்னோன்னா என்ன? நல்ல கர்ணன். என்ன கர்ணன், நல்ல கர்ணன் வைக்கிறீங்க, மகாபாரத பெயராச்சு. ஆமா, நீங்க முஸ்லீம்? ஆமா, நான் அல்லாஹ்வை கும்பிடுறேன், அல்லாஹ்வை தொழறேன், ஆனால் நான் என்னுடைய மதத்தை தான் மாற்றி இருக்கிறேன் தவிர என்னுடைய முன்னோர்களை மாற்ற முடியாதுங்கிறார் அவர். எப்படி மாற்ற முடியும்? இன்றைக்கு பாலத்தீவுல போன மிகப்பெரிய கோயில்கள் இருக்கின்ற இந்து கலாச்சாரத்தின் அடையாளமாக. ஆகவே முன்னோர்களை மாற்றிக்கொள்ளவே முடியாது. இது தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதனால நம்முடைய பதில் என்னன்னா, இந்த காவி கொடியும் சரி மூவர்ண கொடி இரண்டுமே இரண்டு கண்கள் போலதான் எனக்கு. இப்ப இவர் சொல்றாரு இல்லையா, இந்த மூவர்ண கொடி வந்து சொல்றோம் இல்லையா, வரலாறு சொன்னோம் இல்லையா, அந்த மூவர்ண கொடி வந்த வரலாற்றுல ஒரு சம்பவம் சொல்ற சுவையான சம்பவம். அந்த மூவர்ண கொடி முடிவு செய்த பிறகு நடுவில் வந்து அந்த காதி இந்த சின்னம் அசோக் சக்கரம், அது வந்து கைராட்டை உள்ள சின்னத்தை போட்டு முதல் காவி கொடியை அப்படி முடிவு செய்த பிறகு முதல் முதல் காங்கிரஸ் மாநாடு, அதன் பிறகு நடந்த முதல் காங்கிரஸ் மாநாடு ஃபைஸ்பூர் என்ற இடத்துல நடக்குது.
அசோக சக்கரத்தை வைக்கிறாங்க, கைராட்டை வைக்க.
80 அடி உயர கொடி, கொடிக்கு மத்தியில் கொடி ஏத்துறாங்க. ஏறும்போது அந்த கொடி கம்பத்துல பாதியிலேயே முதல் மூவர்ண கொடி முதல் முறையாக ஏற்றுகிறார்கள். ஏற்றும்போது கிட்டத்தட்ட 40-50 அடி போகும்போது கொடி கம்பத்தில் நடுவில் அது அப்படியே ஸ்டக் ஆயிடுது. மாநாடு துவங்கணும், எல்லாம் அப்படி மொழி மொழி முழிக்கிறாங்க. அப்போ ஒரு வாலிபன் வேகமா ஓடி வந்து கட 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 கடன் நான் சரி பண்ணட்டுமான்னு கேட்கிறார். பண்ணுங்கிறார். வேகமா கடகடன்னு போய் அதை சரி பண்ணி கீழே வந்து அவர் கீழே கொடுக்குறாரு, கொடி ஏற்றிடுறாங்க. உடனே அந்த மாணவனை பாராட்டுறாங்க எல்லாரும், வெரி குட், உனக்கு இந்த பயிற்சி யார் கொடுத்தது, நீ எந்த ஊர்? நான் நாக்பூர். பயிற்சி யார் கொடுத்தது? RSS. அவர் RSS உடைய சுயம் சேவகர் அவர். நான் உங்க ஊருக்கு வந்து நான் உங்களை கௌரவப்படுத்துகிறேன் சொல்றாங்க. ஆனால் என்ன சொல்றாங்க, அதன் பிறகு பெரிய ப்ரெஷர் வருது. ஐயோ RSSக்கு காங்கிரஸ் ஆதரவு கொடுக்கும் என்று தெரிந்தால் RSSக்கு மதிப்பு கூடிடுமே, காங்கிரஸோட பெரிய இயக்கம்னு சொல்லிடுவாங்களே, போகாதீங்க. அதன் பிறகு இதை கேள்விப்பட்ட உடனே அப்ப இருந்த RSS உடைய ஸ்தாபகர் டாக்டர் ஹெட்கேவார் அவரை கூப்பிட்டு ஒரு தங்க காசு அவருக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். வரலாற்றில் பதியப்பட்ட ஆவணங்கள். ஆகவே தேசிய கொடியையும் மதிக்கக்கூடியது RSSஓ பிஜேபியோ. இப்ப நம்ம சொல்ல மூவர்ண கொடியை மதிக்கிறோம். ஒவ்வொரு குடியரசு தினத்தன்று, அதே போல சுதந்திர தினத்தன்று பல இடங்களிலே RSS தலைவர் மோகன் பாகவத் போய் மூவர்ண கொடியை ஏற்றுகிறார், அதுக்கு மரியாதை செலுத்துகிறார். தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. இதுவும் நடக்கிறது. இரண்டு கண்களைப் போல இரண்டையும் பார்க்கிறோம். ஆகவே மதம் மாறிட்டோம் என்பதற்காக வந்து தேசியத்தை நீங்கள் இழக்க முடியாது. தான் தெளிவாக சொல்ல வருது. கடைசியா இது அத்தனையும் இவ்வளோ நேரம் பேசணும் இல்லையா, சுருக்கமாக ஒரே ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி முடிச்சலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சு. சுருக்கம் மாதிரி ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ நீங்கள் கோயிலில் போனீங்கன்னா நந்தி சிலை பார்த்துருக்கீங்களா? நந்திக்கு ஒரு திமிழ் இருக்கும்ல,
ஆமாம்,
திமிழ் ஏன் இருக்கு?
எருதுக்கு இருக்கும் இல்லையா? காளை மாடுகளுக்கு இருக்கும்.
காளை மாடுகள் இருக்கும். இப்போ அந்த ஜெர்சி பசுக்கெல்லாம் இருக்குமா? ஜெர்சி பசு, ஜெர்சி காளைக்கெல்லாம் இருக்குமா?
இல்லை இல்லை, நாட்டு மாடுகளுக்கு இருக்கும்.
இல்லை. இப்போ நாட்டு மாடுகளே இல்லையே. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே நாட்டு மாடுகளே இல்லை. ஏன்னா பால் அதிகம் கறக்கிறது இல்லை. இப்பயே பல மாவட்டங்கள் போனால் நாட்டு மாடு கண்ணிலே காண்பது அரிதாக இருக்குது. இந்த ஜல்லிக்கட்டு நடக்கிறதுனால ஜல்லிக்கட்டு தான் அந்த திமிலை பிடிச்சி ஓடுறாங்க.
தமிழ்
அதனால அந்த மாடு இருக்குல்ல, ஜல்லிக்கட்டு நிறுத்திட்டாங்கன்னா அதுவும் இருக்காது, அந்த காளைகளும் இருக்காது இல்லைங்களா? இன்னும் ஒரு 300 வருஷம் கழிச்சு மாடுன்னு பார்த்தா இந்த ஜெர்சி தான் இருக்கும், ஆல்மோஸ்ட் இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு சூழ்நிலைக்கு போய்கொண்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ எல்லாமே ஜெர்சி மாதிரி ஆயிடுச்சு. எதுக்கு காளைக்கு அடையாளமாக நீங்கள் திமிழ் ஏன் போடுறீங்க? ஏன் என்று சொன்னால் மாடு என்று இந்த நாட்டினுடைய மாடை நீங்கள் சின்னப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதில் திமிழ் இருந்தே தீரும். நாளைக்கு ஒரு நாட்டு மாடு கூட இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலை வரக்கூடாது. அப்படி வந்தாலும் கூட இந்த நாட்டில் மாட்டினுடைய அடையாளமாக ஒரு திமிழ் உள்ள காளையோ திமிழ் உள்ள பசுமாடோ தான் காண்பிக்கப்படும்.
பெரும்பான்மையாக இருந்தது இதுதான், இதுதான் எங்களுடைய அடையாளம்ங்கிறத காட்டணுங்கிறீங்க.
இதான் நம்முடைய தொன்மை, இதான் நம்முடைய தொன்மை, இதான் பாரம்பரியம் சரிங்களா? ஆகவே நம்முடைய பாரம்பரியத்தின் சின்னமாக காவி இருக்கிறது, காவி கொடி இருக்கிறது. இதை தான் நான் புரிஞ்சு கொள்வதற்கு இந்த உதாரணத்தை நான் கொடுத்தேன்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப ரொம்ப பல சுவாரஸ்யமான தகவல்களை சொன்னீங்க. கொடிக்கு குழு அமைத்தது, அதன் பிறகு எப்படி அந்த கொடி பரிணாம வளர்ச்சி பெற்று இன்னைக்கு எந்த கொடியை தேசிய மூவர்ண கொடியை யார் வடிவமைத்தது, எப்போது அது வந்தது அப்படிங்கிற தகவல்லாம் புதுமையாக இருந்தது. காவி கொடிக்கு நீங்கள் கொடுத்த விளக்கங்கள்லாம் ரொம்ப புதுமையானதாக இருந்தது. நிச்சயம் இது இந்த தேசத்தின் அடையாளம். அதாவது நீங்கள் சொன்னதில் மிக முக்கியமாக பாயிண்டாக எடுத்துக்கொள்ளக்கூடியது ராஜ்யம் வேறு, தேசியம் வேறு, ராஷ்டிரம் வேறு, ராஜ்யம் வேறு. ராஜ்யங்கள் வந்து போகும், ராஷ்டிரியம் நிலையானது, அதற்கான அடையாளம் தான் காவி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மீண்டும் எதிர்வினை நிகழ்ச்சியில் நேயர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.